கலாஓயா வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் 68 பயணிகள் கடும் பிரயத்தனத்தின் பின் மீட்பு. முன்னோக்கி செல்ல வேண்டாம் என சாரதியிடம் கூறினோம், அவர் கேட்கவில்லை. குறித்த பேருந்தில் சென்ற பாதிக்கப்பட்ட பயணி தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அனுராதபுரம் கலாஓயாவில் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தின் கூரையில் தஞ்சமடைந்திருந்தோர் கடற்படையினரின் 29 மணித்தியால கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் நேற்று சனிக்கிழமை அதிகாலை அவர்கள் மீட்கப்பட்டார்கள். குறித்த பேருந்தில் வெளிநாட்டு பிரஜையொருவர் உட்பட சுமார் 68 பயணிகள் காணப்பட்டார்கள். இவர்கள் மீட்கப்பட்டு நொச்சியாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அந்த செய்தியின் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கடும் மழையோடு காலநிலை காரணமாக கலாவெவ நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையினால் அதனை அண்மித்த தாழ்நிலங்கள் மற்றும் வயல்நிலங்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றன முற்றாக. இந்நிலையில் குறித்த பகுதியில் அனுராதபுரம் புத்தளம் வீதியில் சென்று கொண்டிருந்த பேருந்தொன்று வெள்ளம் காரணமாக கலாவெவ பகுதியில் பாலத்தில் சிக்குண்டது. பின்னர் அதிகரித்த வெள்ளப்பெருக்கினால் குறித்த பேருந்து நீரில் அடித்து செல்லப்பட்டது. எனினும் பேருந்து நீரில் அடித்து செல்லப்பட்ட முன்னர் பயணிகள் அதிலிருந்து வெளியேறி அருகில் இருந்த வீடொன்றின் கூரை மீது ஏறி அமர்ந்திருந்தார்கள். யாழ்ப்பாணம் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரும் குறித்த பேருந்தில் பயணித்திருப்பதாக தெரிய வந்தது. இவ்வாறு அனர்த்தத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் கடற்படை இடைவிடாது முன்னெடுக்கப்பட்டன. அதிகரித்த வெள்ளப்பெருக்கினால் மீட்பணிகளை மேற்கொள்வது மிகுந்த சிரமமுடைய விடயமாக காணப்பட்டது. இதன் காரணமாக கடற்படையின் 3 விசேட மேலதிக மீட்படையினர் இப்பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். இந்த மீட்பணிகளை காணொலி தொழில்நுட்பத்தின் ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சனிக்கிழமை அதிகாலை இராணுவ தலைமையகத்திலிருந்து நேரடியாக கண்காணித்து வந்தார். இந்நிலையில் சுமார் 21 மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் அங்கு சிக்கியிருந்த பயணிகள் அனைவரும் மீட்கப்பட்டிருப்பதாகவும் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ அவர்கள் தெரிவித்தார். கலாஓயா பாலத்துக்கு அருகில் பேருந்தொன்றில் பயணித்த 68 பயணிகளை மீட்கும் பணிகள் இடைவிடாது முன்னெடுக்கப்பட்டதாகவும் இரவு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையூடாக அவர் அனைவரும் நேற்று அதிகாலை மீட்கப்பட்டு நொச்சியாகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட விவகாரங்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம்.